உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு கோவை ஸ்ரீ அபிராமி நர்சிங் கல்லூரியில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் புற்றுநோயாளிகளுக்காக தங்களது கூந்தல் முடிகளை தானமாக வழங்கினர் இந்திய பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கத்தின் தமிழ்நாடு கிளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு புற்றுநோயாளிகளுக்காக செவிலியர்கள் கூந்தல் தானம் செய்யும் சாதனையை துவக்கியுள்ளனர் மண்டல வாரியாக நடைபெற்று வரும் நிலையில் கோவை மண்டலம் சார்பாக ஈச்சனாரி பகுதியில் உள்ள ஸ்ரீ அபிராமி நர்சிங் கல்லூரியில் புற்றுநோயாளிகளுக்கான கூந்தல் தானம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் பல்வேறு நர்சிங் கல்லூரிகளைச் சேர்ந்த செவிலியர்கள் தங்களது கூந்தல் முடிகளை தானம் அளித்தனர் முன்னதாக இதன் துவக்க நிகழ்ச்சி ஸ்ரீ அபிராமி செவிலியர் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது அபிராமி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இதில் இயக்குநர்கள் டாக்டர் செந்தில்குமார் டாக்டர் பாலமுருகன் ஸ்ரீ அபிராமி செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ரேணுகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர் சிறப்பு அழைப்பாளர்களாக டிஎன்ஏஐ தென் மண்டல தலைவர் டாக்டர் ஜெய்னி கம்ப் துணைத் தலைவர் டாக்டர் ஜெயசுதா ஆகியோர் கலந்து கொண்டனர் புற்று புற்றுநோயாளிகளுக்கு முடிதானம் செய்யும் இந்த நிகழ்வு ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற ஒரு சாதனை முயற்சியாக மண்டல ரீதியாக தொடங்கியுள்ளது இதற்கான இறுதி நிகழ்வு சென்னையில் வரும் எட்டாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் தானம் செய்யப்பட்ட கூந்தல்களை சென்னைக்கு அனுப்பி வைக்கப்படும் என அபிராமி மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் செந்தில்குமார் தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் பல்வேறு இருந்து மொத்தம் பதினைந்து செவிலிய ஆசிரியர்களும் மற்றும் நூற்றி ஐம்பது செவிலிய மாணவிகள் கூந்தல் தானம் செய்தனர் ஸ்ரீ அபிராமி செவிலியர் பயிற்சி கல்லூரியிலிருந்து முப்பத்தி ஐந்து மாணவிகள் மற்றும் ஆசிரியர் ஒருவர் இதில் கூந்தல் தானம் செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது வணக்கம் இன்டர்நேஷனல் நர்சஸ் டே அப்படிங்குற அந்த செவிலியர் தினத்தை முன்னிட்டு ஹேர் டொனேஷன் ப்ரோக்ராம் தமிழ்நாடு நர்சஸ் ட்ரெயின் நர்சஸ் இருந்து ஆர்கனைஸ் பண்ணி பதினாறு நர்சிங் காலேஜஸ் ஆல்மோஸ்ட் இருநூத்தம்பது நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேக்கல்டிஸ் ரெண்டு பிரின்சிபல்ஸ் எல்லாருமே கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு இழந்த முடிய அவங்களுக்கு ஹேர் டொனேஷன் மூலமாக அவங்களுக்கு ஒரு சேவை செய்யறதுக்காக இங்க அபிராமி நர்சிங் காலேஜ்ல சேர்ந்து இருக்கோம் இங்க ட்ரெயின் அசோசியேஷன்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க பதினாறு நர்சிங் காலேஜஸ் கோயம்புத்தூர்ல இருக்கிற நர்சிங் காலேஜஸ்ல இருந்து எல்லாரும் ஹேர் டொனேஷன் பண்றாங்க இந்த ஹேர் டொனேஷன் சாதாரணமான விஷயம் இல்ல எல்லாத்துக்கும் குடும்பத்துல ஒவ்வொரு யாராவது ஒருத்தர் ஹேர் இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் கீமோ தெரப்பினால முடி இழந்திருப்பாங்க அவங்களுக்கு தான் தெரியும் அந்த அதோட கஷ்டம் இந்த மாதிரி ஒரு பண்றதுனால கண்டிப்பா அவங்களோட அந்த லாஸ் ஆஃப் இம்ப்ரூவ் ஆகும் எல்லாரும் நமக்காக இருக்காங்க அப்படிங்கறது முக்கியமான ஒரு நோக்கமா வச்சு அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக பண்றோம் இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா நர்சிங் ட்ரெயின் நர்சஸ் அசோசியேஷன் மூலமா இந்த டொனேஷன் அவேர்னஸ் கேம்ப் நடக்குது இதோட ஃபைனல் இது மே எட்டாம் தேதி சென்னையில் டாக்டர் ஆனி கிரேஸ் தலைமையில் சென்னையில் நடக்க போகுது ஸோ இது கேன்சர் அவேர்னஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம் இதை பற்றி இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் இதை கண்டக்ட் பண்றோம் தேங்க்யூ இப்போ இது வரைக்கும் இரநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ணியிருக்காங்க அதில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் பிரின்சிபல்ஸும் இதில் கொடுக்குறாங்க